அன்பர்கள் அனைவருக்கும் இனிதொரு வணக்கம்ங்க. Divine N Temple Stories சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தெய்வங்களை பற்றிய சுவாரஸ்யமான வரலாறுகளையும் ஆலயங்களை பற்றிய புராண கதைகள் மற்றும் அதன் வழிபாடுகளை பற்றி தெரிந்து கொள்ள இன்றே நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நம் தமிழ்நாட்டில் அம்பிகைக்கென பல வகையான வழிபாடுகள் இருந்தாலும் அவற்றுள் மாரியம்மன் வழிபாடு என்பதே மிகவும் சிறப்பானதாக அமைய பெற்றிருக்குங்க. அதுபோல முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், சாந்தமாரியம்மன், தண்டுமாரியம்மன், சந்தனமாரியம்மன், குழந்தை மாரியம்மன் என பலவிதமான அவதாரங்களோடு மாரியம்மன் பல்வேறு இடங்களில் ஆலயங்கள் பெற்றிருந்தாலும் இவை அனைத்திற்கும் தலைமை பீடமாக விளங்குவது சீர்மிகுந்த நம் சமயபுரம் மாரியம்மன் ஆலயம்தாங்க. மாரி என்றால் மழை பெய்யும், தேவி என்றால் தேன் சொரியும் என்ற சொல்லிற்கேற்ப பூமியில் வளருகின்ற புல்பூண்டு முதலான அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு அடிப்படையான தேவை தண்ணீர். அந்த தண்ணீரை தரக்கூடிய மழை தெய்வமாக விளங்குகிறவள் நம் மாரியம்மன். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த அம்பிகையின் வரலாற்றை பற்றி தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயமாகப்பட்டது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சமயபுரம் என்னும் இடத்தில் அமைந்திருக்குங்க. தீராத நோயெல்லாம் தீர்க்கும் இந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு தாய் வீடாக சமயபுரத்தில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கண்ணபுரம் என்னும் ஊரே கூறப்படுகிறதுங்க. முதன் முதலில் மாரியம்மன் கண்ணபுரத்தில் இருந்ததாகவும் அதன் பின்னரே சமயபுரம் வந்ததாகவும் புராண கதைகள் கூறுகின்றது. அற்புதமான இந்த அம்பிகையின் வரலாறாக அக்காலத்தில் வாழ்ந்த சோழ மன்னர் தன் தங்கைக்கு சீதனமாக ஒரு கோட்டையும் ஒரு நகரத்தையும் அளித்திருக்கிறாருங்க. பின்னர் பாண்டிய மன்னர்களின் படையெடுப்பால் அந்த கோட்டையும் நகரமும் அழிக்கப்பட்டு அது ஒரு வேப்பமர காடாக மாறிவிடுகிறது. இவை இப்படி இருக்க ஒரு நாள் இரவு ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் ஆலயத்தில் உள்ள பரிவார தெய்வமாகிய வைஷ்ணவி தேவியின் கருவறைக்குள் தீப்பற்றி எரிகிறது. இதனை கண்டு பதறிய பக்தர்கள் அங்குள்ள ஜீயர் சுவாமிகளிடம் சென்று கூற, அந்த ஜீயர் சுவாமிகளோ அவர் தம் ஞான திருஷ்டியினால் என்ன நடந்தேறியது என்பதை அறிந்து பக்தர்களிடம், அனலாக கொதித்து கொண்டிருக்கும் இங்கே இருக்கின்ற வைஷ்ணவி தேவி மிகவும் உக்கிரமுடன் இருக்கிறாள் என்றும் அவளை இந்த கருவறையை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். மேலும் அம்பிகையின் கண்கள் சிவந்து கோரப்பற்கள் வெளிப்பட முதலில் அம்பிகைக்கு அபிஷேகம் செய்து அவள் ஆவேசத்தை குறைக்கின்றனர். மேலும் ஜீயர் சுவாமிகளின் சொல்லின்படியும் அம்பிகையின் உத்தரவின்படியும் அங்கிருக்கும் வைஷ்ணவி தேவியின் சிலை அப்புறப்படுத்தி பல்லக்கில் தூக்கி வைக்கப்படுகிறது.
அந்த சமயம் அசரீரியாய் ஒலித்த அம்பிகையின் குரல் தான் இருக்க போகும் இடத்தை தானே ஒளிரூபத்தில் வந்து காட்டுவதாக கூறுகிறதுங்க. பக்தர்கள் வைஷ்ணவி தேவி சிலையை பல்லக்கில் தூக்கி கொண்டு அரங்கநாதர் ஆலயத்தை விட்டு புறப்பட அம்பிகையாகப்பட்டவள் ஒளியாயிருந்து வழிகாட்ட பக்தர்கள் அவளை பின்தொடர்கின்றனர். இரவு முழுவதும் ஒளியாயிருந்து வழிகாட்டிய அம்மன் சூரிய உதயம் ஆனதும் மறைந்து விடுகிறாள். வைஷ்ணவி தேவியின் சிலையை பல்லக்கில் வைத்து சுமந்து வந்த பக்தர்கள் அம்பிகையின் சிலையை தரையில் வைத்துவிட்டு சற்றே இளைப்பாறுகிறார்கள். பின்னர் சற்று நேரத்தில் மீண்டும் அம்பிகையின் பல்லக்கை தூக்க பக்தர்கள் முற்படுகிறார்கள். ஆனால் அம்பிகையின் பல்லக்கோ சிறிதும் அசைவு கொடுக்கவில்லை. உடனே அசரீரியாய் ஒலித்த அம்பிகையின் குரலாகப்பட்டது, நான் இருக்க போகும் இடம் இதுவே என்றும் மாரியம்மனாக அவதாரம் கொண்ட நான் என்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி புரிவதாகவும் கூறுகிறாள். மேலும் அங்கிருந்த பக்தர்கள் அன்னையின் திருவுருவச் சிலையை அன்னையின் உத்தரவின்படியே கண்ணனூர் அரண்மனை மேட்டிலேயே விட்டுவிட்டு சென்று விடுகின்றனர். அப்போது அந்த வழியாக சென்ற வழிப்போக்கர்கள் சிலர் அன்னையின் திருவுருவச் சிலையை கண்டு அதிசயத்து போனார்கள். அது மட்டுமின்றி அம்பிகையின் திருவுருவச் சிலை கண்ணனூர் அரண்மனை மேட்டில் இருப்பதனால் அந்த அம்பிகைக்கு கண்ணனூர் மாரியம்மன் என்று பெயரும் சூட்டி அவளை கொண்டாடத் தொடங்கினார்கள். அக்காலத்தில் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர் மன்னர் கண்ணனூரில் தங்கியிருக்கிறார். அப்போது கண்ணனூர் மாரியம்மனின் பெருமையை அறிந்த அவர் மாரியம்மன் ஆலயத்திற்கு சென்று, நான் தென்னாட்டு போரில் வெற்றி பெற்றேனேயானால் இந்த அம்பிகைக்கு தனியாக ஆலயம் அமைத்து தருகிறேன் என்று மனமுருக வேண்டிக் கொள்கிறார். மன்னரின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்த அம்பிகையின் அருளால் அவர் தென்னாட்டு போரில் வெற்றி பெறுகிறார். மேலும் அவர் வேண்டுதலின்படி மாரியம்மனுக்கென பிரம்மாண்ட ஆலயம் ஒன்றினை அமைத்து அவளை வழிபடத் தொடங்குகிறார். அந்த ஆலயத்தையே தற்போது நாம் சமயபுரம் மாரியம்மன் ஆலயமாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம். கண்ணனூர், கண்ணபுரம், மகாகாளிபுரம், விக்ரமபுரம் என்றெல்லாம் அழைக்கப்படும் இந்த சமயபுரம் மாரியம்மனை தான் பக்தர்கள் அன்போடு சடுதியில் வந்து காத்திடும் சமயபுரத்தாள் என்றும் மகமாயி என்றும் அன்போடு அழைக்கின்றனர். கருவறையுள் வீற்றிருக்கும் சமயபுரம் மாரியம்மன் முழுவதும் மூலிகையால் ஆனதால் அவளுக்கு அபிஷேகங்கள் எதுவும் செய்யப்படாது. அதற்கு மாறாக உற்சவர் அம்மனுக்கே அனைத்து விதமான அபிஷேகங்களும் செய்யப்படுகின்றது. ஆலயத்தின் கருவறைக்குள் அமர்ந்து அருள் புரியும் இந்த சமயபுரம் மாரியம்மன் 8 திருக்கரங்களோடு 5 தலை நாகம் குடைபிடிக்க சிவந்த திருமேனியாக பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாள்.
நோய்களின் அரசனான மாயாசூரன் இந்த பூலோக மக்களை அழிப்பதற்காக பல நோய்களை பரப்பியுள்ளான். இதனை கண்டு கோபமுற்ற பார்வதி தேவி தன் அவதாரத்துள் ஒன்றான மாரியம்மன் அவதாரம் கொண்டு மாயாசூரனையும் அவனை சார்ந்த அசுரர்களையும் வதம் செய்து அவர்களின் தலையை ஒட்டியானமாக அணிந்து கொண்டு இந்த பூலோக உயிர்களை காப்பாற்றினாள் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அம்மை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த சமயபுர மாரியம்மனை வேண்டிக் கொண்டால் வேப்பங்கொழுந்தினில் குடியிருந்து அவர்களை குணப்படுத்தி விடுகிறாள் என்பதே நிதர்சன உண்மையாகும். இந்த உலகத்தில் வாழும் உயிர்கள் அனைத்தும் நலமுடன் இருக்க ஆண்டிற்கு ஒரு முறை அன்னையாகிய ஆதிசக்தியானவள் பரமசிவனை வேண்டி பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறாள். அப்போது அம்மனுக்கு நைவேத்தியம் எதுவும் படைக்கப்படாது. அதற்கு மாறாக நீர் ஆகாரங்களான பானகம், இளநீர், கூழ், மோர், கஞ்சி போன்றவையே படைக்கப்படுகின்றது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்தின் திருவிழா காலமாக பூச்சொரிதலில் தொடங்கி சித்திரை மாதம் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை அன்று தேர் திருவிழா நடைபெறுகின்றதுங்க. அன்னையாகப்பட்டவள் பச்சை பட்டினி விரதம் இருக்கும் காலத்திலே இவளுக்கு பூச்சொரிதல் விழா நடைபெறுகின்றது. அன்றைய தினங்களில் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அம்மனுக்கு விதவிதமான மலர்களில் அர்ச்சனை செய்வார்கள். அது மட்டுமின்றி கரகம் எடுத்தல், அலகு குத்துதல், அக்னி சட்டி ஏந்துதல், பொங்கலிடுதல், மாவிளக்கு ஏற்றுதல் போன்றவையெல்லாம் இவ்வாலயத்தின் வழிபாடாக இருந்து வருகிறதுங்க. கண்ணபுரத்தை அன்னை பிறந்த இடமாக கருதப்படுவதினால் முதலில் கண்ணபுரம் மாரியம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கு அன்னையை வழிபட்ட பின்னரே சமயபுரத்திற்கு வந்து இந்த சமயபுரம் மாரியம்மனை வழிபடும் வழக்கம் பக்தர்களிடம் உள்ளதுங்க. இதுவே நம் சமயபுரம் மாரியம்மனின் வரலாறாகும். மேலும் இந்த பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் அன்னையின் பரிபூர்ண அருள் கிடைக்க நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் பல ஆலயங்களின் வரலாறுகளை பதிவிட நமக்கு பேராதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.